Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி தான் திட்டம் போட்ட மாதிரியே விஜயாவையும் ஸ்ருதியையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. முத்து அங்கிள்காக துணைக்கு இருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அண்ணாமலை கூட 3 பசங்களும் சேர்ந்து இருக்காங்க. இந்த விஷயத்த ரோஹிணி மனோஜுக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாங்களா, எந்த டிரைவர் கூட போனாங்க அப்படிங்கறதையும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. செல்வம்ன்ற டிரைவர் தான் கூட வந்தாரு அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன உடனே ரோகிணிக்கு அவ்வளவு சந்தோஷம். நல்லதா போச்சு, முத்து அவங்களுக்கு டிரைவரா போகவே இல்லை, சந்தோஷம்டா சாமி அப்படின்னு நினைச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிறிஷோட பெரியப்பா செல்வமோட கார்ல போறதுனால அவர் கேக்குறாரு, பா ஒரு நல்ல ஹோம் அப்ளையன்சஸ்க்கு கூட்டிட்டு போப்பா, நான் வரும்போது ஒரு முதியோர் இல்லத்தை பார்த்தேன், அங்க டிவி ஸ்பான்சர் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கேன், மொத்தமா 4 டிவி வாங்கி வைக்கணும்னு நினைச்சிருக்கேன்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நம்ம முத்துவோட அண்ணன் மனோஜ் ஹோம் அப்ளையன்சஸ் தான் வச்சிருக்காரு அப்படின்னு செல்வம் சொன்ன உடனே சரிப்பா அங்கேயே கூட்டிட்டு போங்க அப்படின்னு கிறிஷோட பெரியப்பா சொல்றாரு. உடனே செல்வம் முத்துக்கு கால் பண்ணி, முத்து நீ எங்க இருக்க? ஆமா மனோஜ் எங்க இருக்கான்? மனோஜ் ஷோரூம்ல இருந்தான்னா ஒரு 4 டிவி ஒரு ஃப்ரிட்ஜும் வாங்குறதுக்கு ஒரு கஸ்டமர் ரெடியா இருக்காங்க அப்படின்னு செல்வம் சொல்றாரு. முத்து உடனே, மனோஜா? மனோஜ் எங்க ஷோரூம்ல இருக்கான்? அவன் வீட்டுல தான்டா இருக்கான். ஒன்னு செய், நீ அவங்கள வீட்டுக்கே கூட்டிட்டு வா. முருகன் கூட்டிட்டு வந்த அந்த கஸ்டமர் தானே, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அப்பா கூட இங்கதான் இருக்காரு, மனோஜ் இங்கதான் இருக்கான், பேசி இங்கே அட்வான்ஸ் கொடுக்கட்டும் அப்படின்னு முத்து கால் பண்ணி சொல்றாங்க. செல்வமும் கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவ வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே அண்ணாமலை, முத்து, மனோஜ், ரவி எல்லாரும் வாங்க வாங்கன்னு அன்பா வரவேற்கிறாங்க. மனோஜ் கிட்ட 4 டிவி ஒரு ஃப்ரிட்ஜுக்கு அட்வான்ஸ் பேமெண்டா முழு தொகையையும் கொடுத்துடுறாங்க. ஷோரூம்ல இருந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி குடுக்கறாங்க. அட பரவாயில்லையே, டே முத்து, உன்னால எனக்கு ஒரு லாபம் கிடைச்சிருக்கடா, வீட்டுல இருந்தா கூட கஸ்டமர் வீடு தேடி வந்து புக் பண்றாங்க, சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசிக்கிட்டு இருக்கான். மனோஜ் உடனே, டேய் என்னமோ உன் ஒய்ஃப் தான் பூ கட்டி உனக்கு ஆர்டர் எடுத்து கொடுக்கறான்னு சொல்லி சொன்னேன்ல, பாத்தியாடா ரோஹிணி தாண்டா என்னோட அதிர்ஷ்டம், ரோஹிணி என் கூட இருக்கிறதுனால தான் வீட்டுல இருந்தா கூட கஸ்டமர் வீடு தேடி வந்து பொருள் வாங்குறாங்க, எனக்கு எப்படியும் வியாபாரம் நடக்குதுப்பா, நான் எப்பவும் அதிர்ஷ்டசாலிதான் அப்படின்னு ரோஹிணிய பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து விஜயா மனோஜுக்கு கால் பண்றாங்க, வீடியோ கால். டே மனோஜ் பாருடா, இங்க எவ்வளவு நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி தாண்டா அப்படின்னு விஜயாவும் மனோஜுக்கு வீடியோ கால் போட்டு ரோஹிணிய பாராட்டுறாங்க. உடனே மனோஜ், சார் பாருங்க சார், எங்க அம்மா கூட அதத்தான் சொல்றாங்க, ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணு, இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னு நினைச்சு புரிஞ்சு நடந்துக்கிற பொண்ணு, எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் மாதிரி வேற யாருக்குமே கிடைச்சிருக்காது அப்படின்னு மறுபடியும் பெருமை பேசுறாரு. வந்திருக்க கிறிஷோட பெரியப்பா, என்னங்க நீங்க பேசுறத பார்த்தா எனக்கே அவங்கள பார்க்கணும் போல ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பேசுங்க சார், எங்க அம்மா தான் அப்படின்னு கிறிஷோட பெரியப்பா கிட்ட வீடியோ கால்ல விஜயா இருக்கிறத காமிக்கிறாங்க. அம்மா, இவரு 4 டிவியும் ஒரு ஃப்ரிட்ஜும் வாங்கணும்னு வந்திருக்காரு. ஷோரூம்ல நான் இல்ல, வீட்டுல இருக்கேன்னு முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். நான் வீட்டுல இருந்தா கூட வியாபாரம் நடக்குது பாருமா அப்படின்னு மனோஜ் விஜயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், ரொம்ப சந்தோஷங்க, என் பையனோட ஷோரூம்லயே வாங்குங்க அப்படின்னு விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரோஹிணி நின்னுகிட்டு இருக்கத கிறிஷோட பெரியப்பா பாக்குறாரு. உங்க பின்னாடி நிக்கிறவங்க அப்படின்னு கிறிஷோட பெரியப்பா, ஏங்க அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தாங்க, அவங்க பேரு கல்யாணி, அவங்கள கூப்பிடுங்களேன். உடனே விஜயா, யார சொல்றீங்க? அதாங்க அந்த சிகப்பு கலர் சுடிதார் போட்டிருக்காங்களே அந்த பொண்ணுதான், என் தம்பியோட ஒய்ஃப் தான். அவ மாசமா இருக்கும்போது என் தம்பி இறந்து போயிட்டான், அவளால் தான் என் தம்பி இறந்துட்டான்னு ஒரு கோவத்துல அந்த பொண்ணை சண்டை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டோம். இப்போ ஒரு பையன் இருக்கான், எப்படியும் பெரிய பையனா ஸ்கூலுக்கு போற பையனா தான் இருக்கும். பேசணும் அப்படின்னு நினைச்சு எத்தனையோ தடவை அந்த பொண்ணுக்கும் சரி அவங்க அம்மாக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டோம். ஆனா அந்த பொண்ணு எங்க கிட்ட பேசவே மாட்டேங்குது. நாங்க செஞ்சது தப்பு தான், நாங்க செஞ்ச தப்புனாலதான் எங்களுக்கு குழந்தையே இல்ல 15 வருஷமா. அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னைக்கு வந்திருக்கோம். நாங்க போகாத கோயில் இல்ல. அந்த பொண்ணை ஒரு தடவை பார்த்து அதுகிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதோட அவ பிள்ளையையும் எங்க பிள்ளை மாதிரி பார்த்து அந்த பையனுக்கு சேர வேண்டியத சிலதை ஒப்படைக்கணும்னு நினைச்சு பேசணும்னு நினைக்கிறோம். எங்களை கண்டாலே வெறுத்து ஒதுக்குது. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்கம்மா, அந்த பொண்ணை கொஞ்சம் பேச சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்தவரு சொல்றாரு. அந்த அம்மாவும் சேர்ந்து சொல்றாங்க. கால்ல விழாத குறையா கெஞ்சுறாங்க. அண்ணாமலை உடனே, விஜயா யார் அது உன் பின்னாடி இருக்கிற சிகப்பு கலர் சுடிதாரு? இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. இவங்க செஞ்சது தப்புதான், இருந்தா கூட காலம் ரொம்ப போயிடுச்சு, மன்னிச்சு இவங்களை ஏத்துக்கிற சொல்லுவேன் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்றாரு. விஜயா உடனே, ஏங்க என்னங்க சொல்றீங்க? என் பின்னாடி சிகப்பு கலர் சுடிதார் போட்டிருக்குது நம்ம ரோஹிணி தான் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. என்ன விஜயா சொல்ற, ரோஹிணியா? எப்பா பார்லர் அம்மா எத்தனை வேஷம் வேணாலும் போடும்பா, நல்லா அம்மாவை பார்க்க சொல்லு, பார்லர் அம்மாக்கு பக்கத்துல யாராவது சிகப்பு சுடிதார் போட்டு நிக்க போறாங்க அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. உடனே விஜயா, இவனுக்கு வேற சும்மா இருடா, இங்க யாருமே சிகப்பு கலர் சுடிதார் போடல, ரோஹிணி மட்டும்தான் போட்டிருக்கா. ஏங்க நீங்க நல்லா பார்த்து சொல்லுங்க, இவதானா உங்க தம்பி பொண்டாட்டி அப்படின்னு. ஆமாங்க, என் போன்ல கூட இருக்குதுங்க போட்டோ அப்படின்னு அவர் போன்ல இருக்க போட்டோவை எடுத்து இந்த பாருங்க அப்படின்னு ரோஹிணியோட முதல் கல்யாணத்தை எடுத்து காமிக்கிறாரு. விஜயா ஆத்திரத்தோட ஏ ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டு தலைமுடிய புடிச்சு இழுக்கிறாங்க. பார்த்தா டக்குன்னு அடுத்த நொடியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளை பத்தவளா நீயே, இதெல்லாம் மறைச்சு மனோஜ கல்யாணம் பண்ணிருக்கியா? டே மனோஜ், உன்னை எவ்வளவு தூரம் ஏமாத்திருக்கா பாத்தியா அப்படின்னு விஜயா ரோகிணிய அடிக்கிறாங்க. மனோஜ் சொல்றான், ரோகிணி உனக்கு எப்படி என்ன ஏமாத்தணும்னு மனசு வந்துச்சு அப்படின்னு மனோஜும் பத்தாக்குறைக்கு ரோகிணிய திட்டுறான். ரோகிணி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாங்க, ஆடா பாவி முத்து, உன்னை வீட்டுல உட்கார வச்சா இவங்கள்ட்ட இருந்து அந்த உண்மை வெளியில வராம போயிடும்னு நினைச்சேன். உன்னை இப்ப வீட்டுல உட்கார வச்சதுக்கு அவங்கள வீட்டுக்கே வர வச்சு அங்கிள்க்கும் ஆண்டிக்கும் தெரிய வச்சுட்டியே அப்படின்னு ரோஹிணி ஆத்திரப்பட்டு மனசுக்குள்ளே திட்டிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.